திருப்பூரை பசுமையாக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு vetry அமைப்பால் துவங்கப்பட்ட திட்டம் வனத்துக்குள் திருப்பூர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் வனத்துக்குள் திருப்பூர் இரண்டாம் கட்ட பணியில் திருப்பூரின் அவினாசி டு வஞ்சிபாளையம் ரோட்டில் அமைந்துள்ள S N Q S International நிறுவனத்திற்கு சொந்தமான ஆறு ஏக்கர் நிலத்தில் மூன்றாயிரம் மரங்கள் நடப்பட்டது. இதில் தேக்கு, மலைவேம்பு, செம்மரம் என மூன்று வகையான மரங்கள் நடப்பட்டது. மேலும் சொட்டு நீர் பாசன முறையில் மரங்களுக்கு தண்ணீர் விட்டு நன்றாக பராமரிக்கப்பட்டது. அதன் விளைவு இன்று இதோ நம் கண் முன் வானை முட்டும் அளவிற்கு வளர்ந்து நிற்கும் மரங்கள். மூன்றாயிரம் மரங்களை உள்ளடக்கிய இந்த சிறிய வனத்தின் வாயிலாக மண்ணின் தன்மை மேம்படுத்தல், பல்லுயிர் பெருகுதல், கார்பன் சேகரிப்பு, உயிர் காற்று உற்பத்தி, காற்று தூய்மையாதல் என பல்வேறு பயன்கள் கிடைக்கப் பெறுகின்றன. திருப்பூரை பசுமை போர்வையால் போற்றுவதே வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் vetry அமைப்பின் தலையாய கொள்கை. திருப்பூர் மாவட்டத்தில் உங்களின் பாதுகாக்கப்பட்ட காலியிடங்கள் இருந்தால் எங்களை அணுகுங்கள். மரங்களை நட்டு வனம் அமைப்போம். இப்பசுமை புரட்சியில் பங்களிக்க விரும்புவோர் W W W dot fundraiser dot vetry dot in என்ற இணையதள பக்கத்தை விசிட் செய்யவும்.